Hello friends, welcome back to Gold vel Official channel. இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, அமெரிக்காவே லாஸ்ட் டூ த்ரீ வீக்கா நிறைய பிரச்சனையில சிக்கி தவிக்கிறாங்க. அது முக்கியமா அமெரிக்கால ஒன் டேக்கு முன்னாடி ஒரு ஏரோப்ளைனும் ஒரு ஹெலிகாப்டர் ரெண்டு மோதி ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன, அதை பத்தி தான் டீட்டெயிலா இன்னைக்கு பதில பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட் அமெரிக்கால ஒரு முக்கியமான ஒரு ஏரோப்ளைன் இருக்கு. அது சிஆர்ஜே சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏரோப்ளைன். ஆக்சுவலா இந்த ஏரோப்ளைன் வந்து முந்தா நேத்து நைட்டு பார்த்தீங்கன்னா கன்சாவில் இருக்க விசிட்டாவிலிருந்து வாஷிங்டன் போகணும். அதுதான் ஒரு முக்கியமான பிளான். ஆக்சுவலா இந்த பிளான்ல கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு பேர் இருக்காங்க. அறுபத்தி நான்கு பேர்ல அறுபது பேர் பேசஞ்சர், நாலு பேர் க்ரூ மெம்பர். அறுபது பேர்ல நிறைய முக்கியமான பர்சன் இருக்காங்க. அது யார் யாருன்னா, அமெரிக்காவினுடைய முக்கியமான பனிசறுக்கு விளையாட்டுல நிறைய பிளேயர்ஸ் உள்ள இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே ஸ்கேட்டிங் ஃபார்மர் வேர்ல்டு சாம்பியன் அவர்களும் உள்ள இருந்ததாக சொல்லப்படுகிறது. இவர்கள் எல்லாத்தையும் ஏத்திட்டு கன்சாவிலிருந்து இங்க வாஷிங்டன் வராங்க. இது வந்து நைட் எட்டு நாற்பத்தி எட்டுக்கு ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்படுது. எதன் மூலமா ஏற்படுதுன்னா, பிளாக் ஹவாக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஹெச் சிக்ஸ்டி ஹெலிகாப்டர் மூலமா ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்படுது. ஆக்சுவலா இந்த Black Hawk H sixty helicopter அமெரிக்காவினுடைய ஆர்மி ஹெலிகாப்டர். அது மட்டும் இல்லாம இந்த ஹெலிகாப்டர்ல மொத்தம் மூணு பேர் இருக்காங்க. இவர்கள் எதற்காக போயிருக்காங்கன்னா ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக, அதாவது பிளாக் ஹோகல்ஸ் யூஸ் பண்ணி அவர்கள் முக்கியமான பயிற்சி எடுக்கிறதுக்காக தான் இவர்கள் போயிருக்காங்க. அதே மாதிரியே இந்த பிளாக் ஹோகல்ஸ் எதுக்காகனா, நம்ம இரவு நேரத்துல கூட இந்த பிளாக் ஹோகல்ஸ் போட்டா எல்லாமே தெள்ள தெளிவா தெரியும், அதனுடைய இலக்குகள் எல்லாமே தெள்ள தெளிவா தெரியும். அதற்காக தான் போயிருக்காங்க. அதே மாதிரியே இவர்கள் பயிற்சியை வந்து வானத்துல எடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரியே பயிற்சி முடிச்சுட்டு வரும் பொழுது அதே மாதிரி இந்த ஏரோப்ளான் வந்து கன்சாவிலிருந்து நேரா வாஷிங்டன் வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடிக்கு மேலேயே ஒரு மிகப்பெரிய கிராஷ் ஏற்படுது. கீழே இறங்குறதுக்கு முந்நூறு அடிக்கு மேல. ஆக்சுவலா இது வந்து ஓடுபாதையில வந்து கிட்டத்தட்ட போய் மேலே ஏறக்கு இன்னும் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர் தான் இருக்கு. அதாவது ஒரு கிலோமீட்டர் கம்மியா தான் இருக்கு. அதுக்கு முன்னாடியே ஆக்சிடென்ட் ஆகுது. ஆக்சுவலா இந்த ஆக்சிடென்ட் படு மோசமா இருக்கு. ஏன்னா அங்க இருக்க சுற்றி முத்தி இருக்க மக்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் எப்பவுமே வந்து இங்க நின்றுட்டு பார்த்துட்டு இருப்போம், ஆனா இன்னைக்கு நைட் டைம்ல ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. அப்புறம் தான் தெரிஞ்சுது அது ஆக்சிடென்ட் அப்படின்னு. ரொம்ப சத்தம் வந்து டம்முன்னு கேட்டுச்சு. அது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த பிரச்சனைக்கு யார் முக்கியமான காரணம் செக் பண்ணி பார்த்தா, ஆக்சுவலா இதுக்கு பிரச்சனையே வந்து விமானத்துல ஏதாவது டெக் ஃபெயிலியர் அந்த மாதிரி ஏதாவது ஆச்சான்னு கேட்டா எதுவுமே கிடையாது. ஆக்சுவலா இதுல எப்படிப்பா விமான விபத்து ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தா, நைட் ஏதாவது மூடு பனி இருந்துச்சான்னு கேட்டா அதுவும் கிடையாது. அதே மாதிரியே ஏதாவது புதுசா வந்து ஏரோப்ளேன் யாராச்சும் ஓட்டினாங்களான்னு கேட்டா அதுவும் கிடையாது. ஏன்னா எல்லாருமே நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஆனா எப்படிதான் ஆக்சிடென்ட் ஆச்சு, இது ஒரு மிகப்பெரிய கொஸ்டினா இருக்கு. அதே மாதிரியே இதற்கு இப்ப யார் யாரெல்லாம் வந்து மீட்பு பணியில ஈடுபட்டிருக்காங்கன்னா, முக்கியமாக எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்துட்டாங்க. ஆர்மி ஆகட்டும், அதே மாதிரியே கடற்படை பாதுகாப்பு வீரர்கள், இந்த மாதிரி ஸ்பெஷல் ஃபோர்ஸ்லாம் உள்ள இருந்து வந்திருக்காங்க. அதுவும் முக்கியமா எஃப்ஏஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஃபெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த டீமும் உள்ள வந்திருக்காங்க. அதே மாதிரி என்டிஎஸ்பி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நேஷன் டிரான்ஸ்போர்ட் அண்ட் சேஃப்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட்டும் வந்திருக்காங்க. ஆக்சுவலா இந்த என்டிஎஸ்பி அப்படிங்கிறவங்க யாருன்னா, எங்கெங்கெல்லாம் விமான விபத்து அமெரிக்காவில் ஏற்படுதோ, அதே மாதிரி கடற்படையில் எங்காச்சும் விபத்து ஏற்பட்டா, கேஸ் லீக் ஆச்சுன்னா, இந்த மாதிரி பஸ் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா எல்லா இடத்துலையுமே இவர்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஒரு மாசத்துக்குள்ள டேட்டா வந்து கவர்மெண்ட் சப்மிட் பண்ணும். அதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கமே. அதனாலதான் இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை உடனடியாக அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி இதுல மீட்பு பணியில யாரால ஈடுபட்டிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு பேத்துக்கு மேல ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த முக்கால் கிலோமீட்டருக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொன்னேன். அப்படி ஆக்சிடென்ட் ஆகி, அதாவது ஹெலிகாப்டரும் இந்த ஏரோப்ளைனும் மோதி ஆத்துக்குள்ள வந்துச்சு. இன்னும் எட்நூறு மீட்டர் போனா அவர்கள் எல்லாரும் சாஃப்ட் லேண்டிங். ஆனா அதுக்கு முன்னாடியே ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரியே இதுவரைக்கும் மொத்தம் எத்தனை உடல்கள் மீட்கப்பட்டிருக்குன்னா நாற்பது உடல்கள் மீட்கப்பட்டிருக்கு. அதே மாதிரியே இதில் யாராவது உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. ஏன்னா அந்த ஏரோப்ளைன் வந்து சுக்கு நூறா நொறுங்கிருச்சு. அதே மாதிரியே ஹெலிகாப்டர் வந்து அப்படியே தலைகீழ கவுந்து தண்ணிக்குள்ள வந்துச்சு. அதுவும் கிட்டத்தட்ட நானூறு அடிக்கு உயரத்திலிருந்து கீழே விழுகும் போது கண்டிப்பா என்ன ஆகும், மோதி விபத்துக்கு உள்ளாச்சுன்னா கண்டிப்பா எல்லாரும் உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்றாரு. அதே மாதிரியே இன்னும் மீட்பு பணி வந்து மிகவும் வேகமா நடக்கல. அதுக்கு காரணம் அங்க மிகப்பெரிய உறைபனி போயிட்டு இருக்கு. ஏன்னா இப்ப கிளைமேட் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம அங்க temperature minus four to five degree Celsius இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது ஒரு முக்கியமான பிரச்சனையா அமெரிக்கா பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் வந்து நம்ம எப்படியாவது மீட்பு பணியை கூடிய விரைவில் பண்ணா மட்டும்தான் யாராச்சும் மக்கள் உயிரோடு இருந்தா காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. ஆக்சுவலா இந்த பிளைட்ல பயணம் செஞ்சவங்க மொத்தம் அறுபது பேரு, நாலு வந்து குரூ மெம்பர்ஸ், இதுல ஒரு அறுபத்தி நான்கு, இங்க ஒரு மூணு பேர். இந்த அறுபத்தேழு பேரும் இது வரைக்கும் யாருமே உயிரோடு கிடைக்கல. அதுதான் ஒரு முக்கியமான பிரச்சனையா அமெரிக்காவுக்கு பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே அமெரிக்கால அந்த ஏரோப்ளைனும் ஹெலிகாப்டர் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி கடைசி முப்பது செகண்ட் என்ன பேசினாங்க, அதே மாதிரி ஆக்சிடென்ட் ஆகும்போது என்ன பேசினாங்க, ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் என்ன பேசினாங்க அப்படிங்கிறது ஆடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஏன்னா எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதாவது ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முப்பது செகண்ட் முன்னாடி அவர் ஹெலிகாப்டர்ல இருந்து ஏரோப்ளைன் கிட்ட என்ன கேட்கிறாருன்னா, அந்த பைலட் கிட்ட, ஏங்க ஏதாவது உங்களுக்கு தெரியுதா, நாங்க வந்து முன்னாடி வந்துட்டு இருக்கோம், நீங்க பின்னாடி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி இவர்கள் வந்து திருப்பி நாங்க வந்து பத்திரமா வந்து நாங்க லேண்ட் ஆயிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா முப்பது செகண்டுக்குள்ள மிகப்பெரிய கிராஷ் ஏற்பட்டிருக்கு. அதாவது ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் சொல்றாரு கிராஷ் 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 அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக ரெண்டு பைலட்டுக்குமே இருந்திருக்கு. ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது ரெண்டு டீம்லயுமே. அதுதான் ஒரு முக்கியமான பிரச்சனையா இருக்குது. அதே மாதிரியே இந்த ஆக்சிடென்ட்ல யாராச்சும் ஒருத்தர் மட்டும் தப்பிக்கலினா கண்டிப்பா நாற்பது வருஷத்துல அமெரிக்கால ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய விமான விபத்து அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் சொல்லலாம்.
ஏன்னா அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடு, மற்ற நாடுகள் எல்லாத்தையும் சீண்டிட்டு இருக்காங்க. ஆனா அவர்கள் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு விமான விபத்து சொந்த நாட்டுடைய ஏரோப்ளைனோ ஹெலிகாப்டரும் மோதுனா எப்படி இருக்கும்? ஒரு விஷயம் பழமொழி சொல்லுவாங்கல்ல, தன்வினை தன்னை சுடும், அந்த மாதிரி தான் இன்னைக்கு சுட்டிருக்கு. அது எந்த அளவுக்கு கொண்டு போகும்? வளர்ச்சியை நோக்கி போகுமா, வீழ்ச்சியை நோக்கி போகுமா, எப்படி மீண்டு வருவாங்க? அதே மாதிரியே அந்த குடும்பத்துக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ண போறாரு, அதே மாதிரி அவர்களுக்கு என்ன சொல்லி ஆறுதல் பண்ண போறாரு, இந்த மாதிரி பல கொஸ்டின் இருக்கு. அமெரிக்கா இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து வளர்ச்சியை நோக்கி போவாங்களா அல்லது வீழ்ச்சியை நோக்கி போவாங்க அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.